ராதே கிருஷ்ணா. இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இடுக்கண் வருங்கால் நகுக. இது அடிக்கடி அடியேன் சொல்கிறது உண்டு சில விஷயங்களில். அதாவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது சிரித்து பழகிக்கணும், சிரிக்கணும் அப்படின்னு. ஆக்சுவலாக மன்னிக்கிறதும் சிரிக்கிறதும் வந்து மனிதனுடைய அடையாளமாக இருக்கின்றது. சிலரை பற்றி சொல்லும்போது சொல்லுவோம், பார்த்துருக்கீங்களா, அவங்க எப்பயுமே சிரிச்சுட்டு போயிடுவாங்க, எதையும் வெளியில் சொல்லிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து அவர்களுக்கு உண்டான அடையாளம் அது. அதே போல் சில விஷயங்கள் நமக்கு வந்து பொறுக்க முடியாத விஷயமா இருந்தாலும் சும்மா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அந்த இடத்துலேருந்து விலகி போகிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு பெரிய நல்ல டெக்னிக் தான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக இதை யூஸ் பண்ணி பாருங்களேன். நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த டெக்னிக்கை. சிலர்லாம் பண்ணும்போது ரொம்ப அபத்தமாக இருக்கும், கோபம் கோபமாக வரும், ஐயோ என்ன இது இவ்வளோ முட்டாள்தனமாக பண்ணுறாங்களேன்னு. அப்போ கோபம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், ஜஸ்ட் ஒரு ஸ்மைல் சிரிச்சுட்டு அங்கேருந்து போயிட்டே இருக்கணும். அது வந்து பெரிய ஆயுதமும் கூட. ஒரு சிரிப்பு, அந்த சிரிப்பை பார்த்துட்டு அவர்கள் என்ன நினைப்பாங்க, அவங்களுக்கு வந்து அது பிடிக்கலன்னு நினைப்பாங்களா, இல்லை பிடிச்சிருக்குன்னு நினைப்பாங்களா? அது கண்டிப்பாக நம்ம யாரை பார்த்து சிரிக்கிறோமோ அவங்கள வந்து கண்டிப்பாக குழப்பத்தில் ஆழ்த்தி விடும். இதையும் நீங்கள் நிச்சயமாக கவனித்து பார்க்கணும். இதெல்லாம் நான் கவனித்து பார்த்துருக்கேன். அதாவது நம்ம தப்பாக இருந்தால் நமக்கு கோவப்படுறதுக்கு தகுதி இல்லை. மற்றவர்கள் பண்ணுற தப்பை பார்த்தா நமக்கு கோவம் வரும் கண்டிப்பாக. அந்த கோவம் வரும்போது வார்த்தைகள் வெளியில் வரும். வார்த்தைகள் வந்தால் அதுக்கப்புறம் நம்மளால் அதை எடுக்க முடியாது, கொட்டின வார்த்தையை அள்ள முடியாதுன்னுலாம் சொல்லுவோம். அதற்கு பதிலாக நம்ம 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 நாமாவே இருந்தோன்னா அந்த சந்தோஷம் நம்மக்கிட்ட தான் இருக்கும். இதையும் எப்பொழுதும் நான் சொல்கிறது உண்டு. கோவப்படும் போது நம்ம கிட்டத்தட்ட 3 மாதம் நம்ம சாப்பிட்டு நம்மளுடைய அந்த ஆற்றல் இருக்குமே, அந்த ஆற்றலெல்லாம் நம்ம வந்து இழந்துடுறோம். டெய்லி எவ்வளோக்கு எவ்வளோ கோவப்படுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ will be getting tired. நம்ம வந்து சோர்ந்து போயிடுவோம், நீங்கள் கவனிச்சிருக்கலாம். அப்போ இதெல்லாம் தடுக்கணும்னா கண்டிப்பாக சிரிப்பு ஒரு ஆயுதம். சிரித்து போயிட்டே இருக்க வேண்டியது தான். ரொம்ப கஷ்டம் வரும்போது பகவான் இதுக்கு மேலே என்ன சோதிக்க இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சிரித்து பாருங்களேன். இதை விட்டுட்டு ஐயோ எனக்கு அப்படியாச்சே இப்படியாச்சே அவன் அப்படி பண்ணிருக்கணும், அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் எனர்ஜி. நம்மளோட டைம் அண்ட் எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். நல்லா யோசிச்சு பாருங்கள், கஷ்டப்பட்டவங்ககிட்ட சிரிப்பு இருக்காது, சிரிப்பு இருக்கவங்ககிட்ட கஷ்டம் இருக்காது இல்லையா? ஒரு சிம்பிள் ஈக்குவேஷன் தான் அது. அதனால் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்லாம் இதுலேருந்து தான் வந்ததுன்னு எனக்கு தோன்றுறது. நம்ம வந்து அந்த வாய் விட்டு சிரிக்கிறதோ இல்லை சிரிக்கிறதுக்கு வாய் விட்டு சிரிக்க தெரியலனாலும் ஜஸ்ட் கொஞ்சம் சிரித்து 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 பழகணும். நம்மலாம் நிறைய சிரித்தவர்கள் தான், இப்போ சிரிக்கிறதுக்கெலாம் மறந்துட்டோம். என்னங்க என்ன காத்தால எழுந்து படுக்கிற வரைக்கும் வேலைகளும் டென்ஷனும் தான் இருக்குது, இதுக்கு என்ன சிரிக்கிறது? பரவாயில்ல, போய் கண்ணாடி முன்னாடி சிரித்து பாருங்களேன், உங்கள் முகம் ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா? கவனித்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. ராதே கிருஷ்ணா.